நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படி தாங்க சொல்லணும். வீரா வந்து அந்த டிரைவரை பிடிச்சி அடித்து கொண்டு வந்து கண்மணியோட முகத்திரையை வந்து கிழிக்கிறாங்க அப்படி தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறப்போ சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து எல்லாருமே வந்து தேட ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம வீரா, மாறன், கார்த்திக் எல்லாருமே வந்து அந்த டிரைவரையும் அந்த குடவுன் செக்யூரிட்டியையும் எங்கன்னு சொல்லிட்டு தேடிக்கிட்டு இருக்காங்க. அந்த விஷயம் வந்து கண்மணியோட காதுக்கு வருது. ஆஹா, வீரா வந்து மோப்பம் பிடிக்க ஆரம்பிச்சிட்டா, இனிமேல் வந்து அவனை வந்து சேஃப்டியான இடத்துக்கு வந்து மாற்றிடணும் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு வந்து நம்ம கண்மணி இருக்காங்கல்ல, கண்மணி வந்து அந்த டிரைவருக்கு வந்து கால் பண்ணுறாங்க. ஏய் எங்கே இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. மேடம் நான் சேஃப்டியான இடத்துல தான் இருக்கேன், என்னை யாருமே கண்டுபிடிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாரு, மாறனும் வீராவும் வந்து மோப்பம் பிடிச்சிட்டாங்க, நீ தான் வந்து இந்த தப்பு பண்ண அப்படின்னு சொல்லிட்டு உன்னையை பிடிச்சிட்டா அதுக்கடுத்து நான் வந்து வசமாக மாட்டிக்கிடுவேன், அதனால் வந்து நீ சேஃப்டியான இடத்துல இருக்கிறதா நல்லது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மேடம் நானும் குடவுன் செக்யூரிட்டியும் சேஃப்டியான இடத்துக்கு வந்தாச்சு மேடம், இனிமேல் வந்து எங்களை வந்து யாருமே டச் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவ்வளோதான், இனிமேல் வந்து நான் ஃபோன் போட்டால் தான் நீ ஃபோன் எடுக்கணும், நீயா இது எதுவுமே எனக்கு ஃபோன் போடாத, உனக்கு எனக்கும் வந்து எந்த சம்மந்தமும் கிடையாது, நீ மாட்டினா கூட என்னையை போட்டு விட்றாத அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ஃபோனை வந்து நம்ம கண்மணி வந்து கட் பண்ணிடுறாங்க. இங்கிட்டு பார்த்தா நம்ம வீரா மாறன் அதிரடியாக தேடிக்கிட்டு இருக்காங்க. அந்த டிரைவரும் குடவுன் செக்யூரிட்டியும் வந்து நம்ம சேஃப்டியாக தான் இருக்கோம், நம்மளை யாருமே கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் தைரியமாக இருக்காங்க. பார்த்தா அந்த இடத்துக்கு வந்து வீராவும் மாறனும் அதிரடியாக உள்ளே இறங்குற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள பார்த்தோன்னே அவங்க பயந்து ஓட ஆரம்பிச்சிடுறாங்க. இவங்க ரெண்டு பேருமே போய் சேஸ் பண்ணி அவங்கள பிடிச்சிடுறாங்க. பிடிச்சிட்டு அந்த இடத்துல வந்து ஓங்கி ஓங்கி அடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. பின்னாடி கார்த்தி வந்துடுறாரு. கார்த்தி வந்து டேய் இங்கே தான் இருக்கியாடா, உன் மேலே எவ்வளோ நம்பிக்கையாக இருந்தாடா, உன்னை நம்பித்தாண்டா அந்த துணியெல்லாம் வாங்கிட்ட கொடுத்து விட்டேன், கண்டிப்பாக நீ வந்து கொண்டு போய் சேர்த்துருவேன்ட்டு இப்படி ஒரு வேலை பார்ப்பேன்னு நான் நினைக்கவே இல்லைடா, உன்னை சும்மா விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த பக்கம் அடிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. இடையில பார்த்தா வீரா மாறனும் இங்கிட்டு தனியாக வந்து ஏதோ திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் பார்த்தா குடோன் செக்யூரிட்டி அங்கேருந்து இன்னும் ரெண்டு பேர் ரவுடி எல்லாமே வந்து தப்பிச்சுட்டு ஓடிடுறாங்க. இந்த டிரைவர் மட்டும் கார்த்தியை டக்குன்னு தள்ளி விட்டுட்டு அவரும் ஓட பார்க்காரு. டேய் ஓடாதடா, நில்றா நில்றான்னு சொல்லிட்டு நம்ம வீரா வந்து கட்டை எடுத்துகிட்டு வந்து அடி வெளு வெளுன்னு வெளுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஏய் நீங்கள் எல்லாமே போய் அவனை பிடிங்க, நான் அவனை விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கட்டையை வச்சு அந்த டிரைவர் வந்து டம்மு டம்முன்னு அடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஏன்டா பண்ணுறதும் பண்ணிவிட்டு தப்பிச்சு வேறு ஓட பார்க்குறியா, அவனை சும்மா விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு வீரா வந்து ஓங்கி ஓங்கி அந்த டிரைவரை வந்து அடிச்சிடுறாங்க. அடித்து அந்த இடத்துல அவர் வந்து கிறங்கி விழுகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. பின்னாடியே பார்த்தா நம்ம மணி அண்ணன் இருக்கார்ல, ஆல்ரெடி வந்து அங்கே கடையில் வேலை பார்த்தார்ல, அவர் வர்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. கடையிலேருந்து இன்னும் ரெண்டு பேர் வந்துடுறாங்க. இவங்க வந்து நம்ம மாறனும் கார்த்தியை வந்து தேடி போயிட்டாங்க. அந்த இன்னொருத்தன் குடோன் செக்யூரிட்டியை வந்து தேடி போயிட்டாங்க. மணி அண்ணங்கிட்ட வந்து வீரா வந்து சொல்கிறாங்க, அண்ணே இவனை பிடிச்சு கொண்டு போய் கடையில் கொண்டு போய் மாமாவுக்கு முன்னாடி நிப்பாட்டுங்கண்ணே, எல்லாத்துக்கும் காரணம் வந்து இவன் தானே, அங்கே நடந்த பிரச்சனைக்கு காரணமே இவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அந்த மணி அண்ணங்கிட்ட வந்து அந்த டிரைவர் வந்து அனுப்பி வச்சிடுறாங்க. அங்கே பார்த்தா மணி வந்து அந்த டிரைவரை தூக்கிட்டு ராமச்சந்திரன் முன்னாடி கூட்டு வர்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க, சட்டையை பிடிச்சிட்டு. அதை பார்த்தோன்னே கண்மணிக்கு வந்து பயங்கரமான ஷாக் ஆயிடுது. திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.